அந்த அதிகாரத்தை இழந்த மக்கள் தான் இன்று இந்த ஆம்பூரில் நாம் பொதுக்கூட்டம் போட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிகாரம் எப்படி வலிமையானது? அதிகாரம் தான் ஒரே நாளில் பணம் செல்லாது என்று அறிவித்தது. அதிகாரம் தான் லட்சக்கணக்கான மக்களின் மருத்துவ கனவை, மாணவர்கள் மருத்துவ கனவை சிதைத்தது அதிகாரம் தான். அதே அதிகாரம் தான் கோயமுத்தூர் சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடாது, இந்த விடுதலை ஆணை கோயமுத்தூரில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் கூட இஸ்லாமியர்களுக்கு பொருந்தாது. அந்த அதிகாரம் தான். அந்த அதிகாரம் தான் அனைத்தையும் செய்வது. காக்கை குருவிகளை போல ஸ்டெர்லைட் போராட்டத்திலே போராடிய மக்களை காக்கை குருவிகளை போல காவல்துறை சுட்டது அதிகாரம் தான். நீதி விசாரணை நடத்தி அந்த நீதி விசாரணையின் பிரகாரம் தண்டிக்கப்படாமல் இருப்பது காரணம் அதிகாரம் தான். அப்பேற்பட்ட அதிகாரத்தை இன்னைக்கு இழந்து நிற்கிற தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பெரும் பாய்ச்சலில், பெரும் போட்டா போராட்டத்தில் அண்ணன் சீமானின் கைகளை பிடித்துக் கொண்டு நாம் போய் கொண்டிருக்கிறோம். என் தம்பி துரைமுருகன் சொன்னது மாதிரி இந்த நிலத்திலே சிலைகளாக இருக்க வேண்டிய அத்தனை பேரும் கூண்டில இருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லுவார், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை படிக்காதவனுக்கு அவன் சாதிய தலைவன், அம்பேத்கரை படித்தவனுக்கு அவன் உலக தலைவன் என்பார். அப்படி எங்கள் தமிழ் தேசிய இனத்தின் மூதாதைகளை, பெருமக்களை, முன்னத்தி ஏர்களை போற்ற வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிறைக்குள் இருக்கிறார், கூண்டுக்குள் இருக்கிறார். அழகுமுத்து கோனின் சிலை கூண்டுக்குள் இருக்கிறது. வீரன் சுந்தரலிங்காரன் சிலை கூண்டுக்குள் இருக்கிறது. இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் சிலை, பெரியாரின் சிலை எப்படி இருக்கிறது பாருங்கள். காரணம் என்ன? அதிகாரம் அவனிடத்தில் இருக்கிறது. அதிகாரத்தை இழந்த பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். இதை யார் மாற்ற வேண்டும்? சீமான் சத்தியத்தின் பக்கம் செல்கிறார். சீமான் சாதி அரசியல் பேச மாட்டேங்கிறார். சீமான் மத அரசியல் பேச மாட்டேங்கிறார். சீமான் வாக்குக்கு வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறார். சீமான் கூட்டத்துக்கு ஆள் பிடித்து வருவதில்லை. பிறகு எதற்கடா இவ்வளவு கூட்டம்? சீமான் சத்தியத்தை முழங்குகிறான், உண்மையை பேசுகிறான், உரக்க பேசுகிறான். ஒரு மனிதனுக்கு வீரம் அவசியம் என்கிறார் ஐயா இறையன்பு போர் தொழில் பழகு என்கிற புத்தகத்தில் இறையன்பு சொல்கிறார், வீரம் அவசியம். காரணம், உண்மையை இந்த உலகிற்கு உரக்க சொல்வதற்கு வீரம் அவசியம். அந்த வீரத்தை பெற்ற பெருமக்கள் தான் இங்கே கூடியிருக்கிறீர்கள். அப்படி ஒரு சமூகம், எல்லாவற்றையும் இழந்து விட்ட சமூகம் மீண்டும் அதிகாரத்துக்கு வர நிற்கிறது. அண்ணன் சொல்கிறார், இப்ப கொடுத்தாலும் இந்த நிலத்தை சரி செய்வதற்கு ஐம்பது ஆண்டுகள் எடுக்குமே. இந்த வேலூர் மாவட்டத்தை சுத்தி கிழக்கு மலை குன்றுகள் இருக்கிறது, ஈஸ்டர்ன் காட்ஸ். இந்த மலையில அந்த ஊர் இல்ல. வேடியப்பா மலை, கவுந்தி மலை, இப்படி பல மலைகள், சேர்வேரார் மலை, கல்வேரார் மலை, இந்த மலைகளை உடைத்து அள்ளி கொண்டு போறதான் எட்டு வழிச்சாலை. அன்றைக்கு எதிர்கட்சியா இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் எட்டு வழிச்சாலை எதிர்த்தார். ஆளுங்கட்சியான போது அமைதியாக இருக்கிறார். காரணம் என்னது? கமிஷன் வாங்கி விட்டார், அமைதியாக இருக்கிறார்.
எல்லாவற்றுக்கும் யார் காரணம்? யார் காரணம்? இந்த நிலத்தில் நடக்கக்கூடிய அத்தனை சிக்கல்களுக்கும் யார் காரணம்? இந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கு யார் காரணம்? நாள்தோறும் போராட்டம். விடிந்தால் ஏதாவது அரசு துறை சார்ந்த ஊழியர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்கள் வீதியில வந்து போராடுகிறார்கள். செவிலியர், நர்ஸ் வீதியில வந்து போராடுகிறார்கள். ஒப்பந்த தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். மீனவர் போராடுகிறார்கள். இத்தனை மக்கள் போராடுறாங்க. எல்லா சிக்கலுக்கும் யார் காரணம்? இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கள், அப்பாவி சிறைவாசிகள். இஸ்லாமிய சமூகம் வீதிக்கு வந்து போராடுது. இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம்? நாம் தான் காரணம். நாம் தான் காரணம். தவறானவர்களை வாக்களித்து ஆட்சி அதிகாரத்தில் வைத்ததன் விளைவு அத்தனை துன்பங்களுக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் சந்திக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் உங்கள் கைகளே பொறுப்பு, உங்கள் கைகளே பொறுப்பு. இந்த கைதான் ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் மாறி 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 வாக்களித்தது. கேட்க வேண்டாமா நீங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தானே சீமான் என்ற ஒருவன் இந்த நிலத்துக்கு முளைத்தான் வந்தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் குஜராத்தின் படுகொலை, ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தின் படுகொலை, தொண்ணூத்தி ஏழு கோயம்புத்தூர், தொண்ணூத்தி எட்டு கோயம்புத்தூர் கலவரம். சீமான் இல்ல. அந்த துரோகத்தை யார் பேசுவார்? நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிங்கிற ஒரு சட்டம் இன்னைக்கு போய் பார்க்கிறேன், பாராளுமன்ற அந்த ஆக்டிவிட்டிஸ்ல போய் உள்ள பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்ல ஒருத்தங்கூட நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிங்கிற சட்டத்தை எதிர்த்து வாக்களிக்கிற முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்ல ஒருத்தன் கூட. அப்ப விடுதலை சிறுத்தை எம்பிங்க அது தெரியலங்க. அப்ப முஸ்லிம்கள் நவாஸ்கனி அவங்க எல்லாம் தெரியலங்க, அந்த லிஸ்ட்ல இல்லங்க, அந்த லிஸ்ட்ல இல்ல இல்ல. நீ என்ன பண்ற? அவன் அப்படியே ஓபிஎஸ் உன்னை டைவர்ஷன் பண்றான், மடமாத்துறான், சூழ்ச்சியா செய்யறான். நீ அப்படியே போய் பின்னாடியே போயிடுற. நீ எதிர்கேள்வி கேளு, கேட்டா தானே தெரியும். Face is index of the mind, அது old proverbs. Question is index of the mind. கேள்விதான் அவன் யார் என்பதை தீர்மானிக்கும். அமெரிக்கன் ஹியூமன் ரிசர்ச் சொல்லுது, மக்களே உங்கள் கேள்விக்கு பதில் அளிப்பதிலிருந்து உங்களுக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள், எழுப்பப்படும் கேள்வியை வைத்தே தலைவரை தேர்ந்தெடுங்கிறாரு. அப்படி ஆகச்சிறந்த கேள்வி அந்த நிலத்தில் அரசியல் ரீதியாக ஒருவன் எழுப்பிக் கொண்டிருக்கிறான். அதுதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். Seemanism is not a word, அது வார்த்தை அல்ல. சீமானிசம் தமிழ் தேசிய இனத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினுக்குமான வாழ்வியல் தத்துவம். நில நிறுத்திட்டு தாண்டா நாங்க இந்த மண்ணில கீழே சாய்வோம். Periyarism, communism, communalism, Congresism, Hinduism, Islamism, this is Prabhakaranism and Seemanism.
நிறுவுவோம். நிறுவிட்டு தான் அந்த நிலத்தை விட்டு நாங்க சாகுவோம், சாகுவோம். அதிகாரமற்ற பிள்ளைகள் அதிகாரத்தை நோக்கி நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி சொன்னான், பக்காவா சேலஞ்சு பண்றோம், நீங்க யாரு வேணாலும் வா. எங்க கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர் சின்ன தம்பி ஒருத்தன் இருக்கான், சரவணன், இடும்பாவனம் கார்த்தி, அனீஸ் பாத்திமா, சல்மான், இவங்கள்ட்ட பேசிரு. நீ நீ பேசுன politically we guys are well trained people. அண்ணன் எங்களை அரசியல் படித்திருக்கிறான், அரசியல் படித்திருக்கிறான். பாரு, இதெல்லாம் கட்சிக்காரங்கல்ல, பப்ளிக். இவ்வளவு கூட்டம் நிக்குத, பியூர் பப்ளிக், பொதுமக்கள். பொதுமக்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு பொதுமக்கள் வந்து இருக்கிறாங்கன்னா அண்ணாதுரைக்கு அப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அப்புறம் ஒரு தலைவனுக்கு தான் எங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான். முரசொலியில போடுறான், ஹாமஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலியரை தாக்கினார்கள். முரசொலி யார் பத்திரிகை? முரசொலி யாரோட பத்திரிகை? ஹாமஸ் பயங்கரவாதிகள் என்று செய்தி போடுறான், தலையங்கத்துல எழுதுறான். என்கிட்ட பாஞ்சாங்க, லூசு பேர இன்னைக்கா முரசொலி எழுதிக்கிட்டு இருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி மூணு ஆறு பக்கம் ஆறுல முரசொலியில எழுதுறான். இதே கருணாநிதி முரசொலியில பதிய வைக்கிறாரு. ஆர் எஸ் எஸ் ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, திராவிடர் கழகத்தை போன்ற ஒரு சமூக நீதி இயக்கம். ஆர் எஸ் எஸ் பற்றி இங்கு உள்ள இஸ்லாமிய பெருமக்கள் அதை மறைமுகமா, இங்க உள்ள பெருமக்கள் ஆர் எஸ் எஸ் பற்றி தவறாக ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மீது ஏற்படுத்தி விட்டார்கள். ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக இயக்கம், அதை நம்ம நாம் நம்ம திமுக தொண்டர்கள் அதை களைய வேண்டும், ஒத்துழைக்கணும். முரசொலி எழுதியிருக்கு. குஜராத் படுகொலை ரெண்டாயிரத்தி ரெண்டு தொடர்ச்சியா சன் டிவில கொளுத்துனது இஸ்லாமியர்கள், கொளுத்துனது இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியா போட்டான். எதப்பா நீ படிச்ச, எதை படிச்ச, எதை படிச்ச? குஜராத்தில் இப்பேற்பட்ட படுகொலை நடந்திருக்கே, முதலமைச்சர் கருணாநிதி அவர்களே, இது உங்கள் கருத்து என்ன? குஜராத் என்ன தமிழ்நாட்டிலேயா இருக்கு, குஜராத் என்ன தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னவர் கருணாநிதி, சொன்னவர் கருணாநிதி. இன்னைக்கு நாங்க சொல்றோம், தமிழ் சமூகத்தின் முதுகுல குத்துனா எதிரி துரோகி ஒழித்து கட்ட வேண்டிய ஒரு கட்சி இந்த நிலத்துல இருக்குன்னா அது திமுக மட்டும்தான். வன்மத்தோட நாங்க சொல்றோம், அறுத்து ஒழிக்காம அதை ஓய மாட்டாங்க. தொடர்ச்சியா ஐம்பத்தஞ்சு தம்பி இருபத்தஞ்சு லட்சம் தான் முகில் ரோத்துக்கோட சிட்டிங் ஃபீஸ் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா. ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த உச்ச நீதிமன்றத்தின் ஒரு வக்கீல கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து அபிடவிட் போடுற. என்ன போடுற அபிடவிட்ல? அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்தால் வெளியில இருக்கக்கூடிய இந்து மதத்தின் தலைவர்களுக்கு ஆபத்து, இந்து மத தலைவர்களுக்கு ஆபத்து. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அட்வொகேட் வந்து அபிடவிட் போட்டிருக்காரு, போட்டிருக்கான். யார் பேசுவா இத? யார் பேசுவா? நீ பேசுவியா? அவர் சிறைக்கு முன் என்ன மனநிலை சென்றார்களோ அதே மனநிலை சிறையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவரை விடுதலை செய்யக்கூடாதுன்னு அபிடவிட் போடுறான், போட்டிருக்கிறான், போட்டிருக்கிறான், போட்டிருக்கிறான். நீங்க வந்து என்ன கேட்கிற?
இப்படியாப்பட்ட சிக்கல்களுக்கு பல்லாயிரம் மக்களோட தாலிகளா இருக்கிற சாராயத்தை காய்ச்சி விற்கிறவனுக்கு, அப்பாவி மக்களை சிறையில போட்டு கொல்றவனுக்கு நீ மாறி மாறி வாக்களிக்கிற வேதம் படிச்ச மக்களே, நீங்கள் சாத்தான் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்கள். அப்படி மாறி விட்டீர்கள், கன்வெர்ட் ஆயிட்டுன்னு தான் சொன்னாரு. அதுக்கே கொந்தளிச்சிய இந்த போட்டிருக்கான் பாரு. என்னடா சொல்ல போற இதுக்கெல்லாம்? என்ன சொல்ல போற? உனக்கு சிக்கல் நாம் தமிழர் கட்சி தத்துவம் அல்ல, சீமான். சீமான் தாண்டா நாம் தமிழர் கட்சி தத்துவமே, தத்துவம் தாண்டா சீமானு. ரெண்டு ஒண்ணு தாண்டா எங்களுக்கு. என்ன வருவ, நீ வருவ, சும்மா இல்ல. முப்பத்தோரு லட்சம் வாக்க இந்த நிலத்துல காசு இல்லாம ஒருத்தன் சாதி மதம் கடந்து அறுவடை பண்ண முடியும்னா அது கருத்தியல் ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரென்த் இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். கருத்தியல் ஸ்ட்ரென்த் இருந்தா மட்டும்தான் சாத்தியம். இந்த நிலத்துல ஒருத்தன் சாதிச்சு காமிச்சிருக்கிறான். ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு முறை இஸ்லாமிய ஜமாத் முஹல்லாக்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கள்ல ஒரே ஒரு முறை. இன்னைக்கு சங்கிகள்லாம் கதறான். எங்க அண்ணன் சீமான் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பகோணத்தில் நடந்த வீர தமிழர் முன்னணி மாநாட்டில் பாலஸ்தீனை பத்தி, ஹாமஸை பத்தி, Popular Front Palestine Liberation Organisation Yasser பத்தி பேசியிருப்பாரு பேசியிருப்பாரு. பாலஸ்தீன் பூர்வகுடி மக்கள், பாலஸ்தீன் அவன் தான் ஒரு தேசிய இனம், அந்த நிலம் அவனுக்கானதுன்னு பேசின சீமான்டா. நீ என்ன சொல்லுவ? இப்பவும் சொல்லுவ, உலதையும் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு நீ சொல்லுவ, இருந்தாலும் பாய் ஓ சீமான் பிஜேபி பி டீம் மாரேகா, பாத்துக்க மாரேகா. அல்லமா கவி இக்பால் சொல்வாரு, உருது கவிஞன் உருது கவிஞன் புரட்சிகர கவிஞன் சொல்லுவான், ஹிஸ்னே கா ஹாத் மில்னே வாலே தோஸ்த் நை ஓத்தே. கை கொடுப்புறவன் இல்லடா நண்பன், உன்னோட துன்பத்துல கண்ணு கலங்கி அந்த கண்ணை தொடச்சி விட்டுட்டு, கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு அந்த கண்ணீருக்கு காரணமானவன கருவறுக்க வர்றான் இல்லையா, அவன் தான் உன் நண்பன், அவன் தான் உன் நண்பன். மால்கம் எக்ஸ் சொல்லுவான், கருப்பினத்திலே தோன்ற அமெரிக்காவின் மால்கம் எக்ஸ் சொல்லுவான், I am coming from America but I am not American என்று சொல்ல அந்த கருப்பின ஆப்பிரிக்கன் சொல்லுவான். உறவுகளே, கருப்பினின் சொந்தங்களே, உங்கள் நண்பர்களை நீங்கள் அடையாளம் காணுவதிலிருந்து நீங்கள் தவறிக்கொள்ளுங்கள். உங்கள் எதிரிகளை நீங்கள் அடையாளம் காண தவறினால் உங்களுக்கு நூறு எதிரிகள் முளைப்பார்கள். நண்பன் சீமான், எதிரி திமுக, துரோகி திமுக. அடையாளம் கொண்டு கொள், கொண்டு கொள். தத்துவத்தின்படி பயணி. யாரு எனக்கு தெரிஞ்சுங்க, நான் எனக்கு ஐம்பத்தாறு வயசு. இப்படி இப்படி மேடை பேச்சு நடந்துகிட்டு இருக்கோம். எங்கேயாவது ஒரு பள்ளிவாசல்ல பாங்கோசை கேட்டிருக்கோம், அலைப்போசை கேட்டிருக்கோம். இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேர் இஸ்லாமியர்கள் அல்ல, அத்தனை பேர் இஸ்லாமியர் அல்ல. ஆனாலும் பாங்கோசை அலைப்போசை கேட்கும் பொழுது பேச்சை நிறுத்தி விடுகிற ஒரு பண்பாட்டை இந்த நிலத்தில் உருவாக்கியவன் சீமான், உருவாக்கியவன் சீமான். யாரையடா பார்த்து சொல்லுகிறாய் பி டீம் என்று? யாரை பார்த்து சொல்கிறாய்? ஒரு பண்பாட்டை அந்த நிலத்துல உருவாக்கி இருக்கிறான்.
ஆணும் பெண்ணும், ஆணுக்கு பெண்ணு சமம் இல்லடா, ஆணும் பெண்ணும் சமம் என்று ஒரு பண்பாட்டு கருத்தியலை விதைத்திருக்கிறான் இந்த நிலத்தில். இதுவரை நாடாராக, வன்னியராக, பள்ளராக, பறையராக, உடையராக, முதலியாராக, மூப்பனராக, கவுண்டனாக, பிள்ளையாக, செட்டியாக, இஸ்லாமியராக, இந்துவாக, கிறிஸ்தவனாக இருந்த எங்கள் அத்தனை பேரையும் நாம் தமிழர் என்ற ஓருமே கொடைக்கல் கொண்டு வந்தவன் Seeman. Seeman Seeman is not a word, வார்த்தை அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் அடையாளம் சீமான். தமிழில் கையெழுத்து போடுவது அவமானம் அல்ல, அது அடையாளம் என்று ஒரு தலைமுறை பிள்ளைகளுக்கு பொதுவெளியில் பாடம் எடுத்தவன், பாடம் எடுத்தவன். யாரை பார்த்து நீ பேசுற? ஒரு தலைவன் உன் கையில கிடைச்சிருக்கான், அவனை புடிச்சுக்கிட்டு பயணி. அரசியல் பண்ண சுத்தி என்ன சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு பாரு. சூழலியல் சீர்கேடு. முஸ்லீம் லீக் என்ற ஒரு கட்சியை சூறையாடின திமுக. யாருக்கா தெரியுமா அந்த வரலாறு? தெரியுமா? அடிமை இந்தியாவில இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினரோட எங்களையா கன்னியாகுமரி காகிதம் இல்லத்தில் இந்த தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர் இருபத்தி ஒன்பது சீட்டு, இன்னைக்கு ரெண்டு சீட்ல வந்து நிக்கிறான், ரெண்டு சீட்ல வந்து நிக்கிறான். தமிழ்நாடு முழுக்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அரசு பள்ளிக்கூடம் ஆர் எஸ் எஸ் பயிற்சி கேம்ப் திமுக ஆட்சியில. இந்து சமய அறநிலைத்துறை பள்ளி கல்லூரிகள்ல இஸ்லாமியர்களுக்கு வேலை இல்ல. அரசு நாம் தமிழர் கட்சி வரும், வக்போர்டு வாரியம்னு இருக்கு, மருத்துவ கல்லூரி, பொறியியல் கல்லூரி, செவிலியர் கல்லூரி அத்தனை கட்டி அத்தனை மக்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். அப்படி இருக்கணும்டா ஒரு திட்டம், ஒரு வரைவு, ஒரு சட்டம். இனி யூபி யோகி ஆதித்யநாத் தானே யூபி முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, கல்வியில எப்படி கொண்டு போற? நாங்கள் புதிய கல்விக்கு எதிரானவர்கள். யாரு பேசின? திமுக. மனச்சான்றோட பேசணும். புதிய நியூ எஜுகேஷன் பாலிசி எதிரானவன் ஆர் எஸ் எஸ் கல்வி திட்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டான். பன்னெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்துல இருக்கு, ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்துல இருக்கு, யூனிவர்சிட்டி பிகாம் வேல்யூ எஜுகேஷன் கல்வி மதிப்பீட்டு கல்வியில இருக்கு. மூட நம்பிக்கை ஒழித்தல், இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய பெண்கள் அணியக்கூடிய பர்தா வருதுங்க. மூட நம்பிக்கை ஒழித்ததுல இஸ்லாமிய சமூகம் அணியக்கூடிய பர்தா வருது. ஆர் எஸ் எஸ் கல்வி திட்டம் தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அனுமதிச்சிருக்கு. இதை கேட்க துப்பு இருக்கா? Even though you guys are still calling Seeman as a B team, bullshit. அடிக்கணும், உடனே நான் கொல்லணும் இது சொல்லிக்கிட்டே இருப்ப. அவதூறு பரப்புறதுக்கு நீ பெரிய ஆளா இருப்ப போல் இருக்க, பெரிய ஆளா இருப்ப போல் இருக்க. சத்தியத்தை பேசு, சத்தமா பேசு. ஆனால் நீங்க நம்புங்க, நீங்க வேதம் சொல்லுகிறது சத்தியம் ஒரு நாள் வெல்லும் என்று சொல்லுகிறது. நாங்களும் சொல்கிறோம் சத்தியம் ஒரு நாள் வெல்லும். இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளை எங்கள் செந்தமிழ் சீமான் அமருவான், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவான். அத்தனை நாங்கள் மாற்றுவோம். எல்லா துன்ப புட்டுக்களுக்குமான தெருவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை அண்ணன் சீமானுக்கு தாருங்கள் விவசாய சின்னத்தில். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.